கறக்குதுங்க?
சார் லிட்டரு இருபது பதினஞ்சு இருபத்தஞ்சு சொல்கிறேன் சார்.
ஓகே.
கண்டிப்பாக ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு முன்ன பண்ண வரும் சார்.
ஓகேங்க.
ஒரு
எல்லாம்.
முன்ன பின்ன.
மாடு வந்து முன்ன ஒரு எண்பது தொண்ணூறு எண்பத்தஞ்சுக்கு வாங்கிட்டு போனேன்.
ஆ. ம். சரிங்க.
இன்றைக்கி வந்து ஒரு மாடு பதினெட்டு லிட்டரு கறக்குது, ஒன்று பத்தொம்பது கறக்குது, ஒன்று பதினேழு கறக்குது.
ஆ. சரிங்க. ஓகேங்க.
இப்போ இன்னும் ப மாடு மூணு மா வாங்கலான்ட்டு அவரை தேடி வந்திருக்கிறோம்.
ஆ.
வந்துக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே வாங்கி கொடுத்தவங்க தானா, நம்ம கஸ்டமர் தானே.
சரிங்க. ஓகே.
இப்போ மூணு பேர் வந்தாங்கன்னா ஒரு பாஞ்சு மாடு வாங்கி கொடுத்தாங்க.
ஓகே.
சிறப்பாக விவசாயிகளுக்கு பாதுகாப்புலேருந்து எல்லாம் பணம் ஏற்றம் இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, சந்தை கேட்டு நல்லா சிறப்பாக பண்ணுறாங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு ஸ்டேட்டுக்கு நம்பர் ஒன் சந்தை கருங்கல்பாளையம் Erode நம்பர் ஒன் சந்தைங்கண்ணா.
நம்பர் ஒன் சந்தைங்கிறீங்க. ஓகே.
இங்கெல்லாம் வந்து திருட்டு பட்டுலாம் இடமே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி நாங்களும் வரோங்கண்ணா நல்லமா எங்கள் அனைவருக்கும் வணக்கண்ணா.
சரிங்க.
அண்ணா நாங்கள் சேலம் மாவட்டங்கண்ணா, ஓமலூர் வட்டம் முத்ராயம்பட்டி கிராமங்க.
சரிங்க. சரிங்க.
என் பேர் சேட்டுங்கண்ணா.
ஓகேங்க.
நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சேலம் ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தை ஒரு மிகப்பெரிய சந்தைங்கண்ணா.
சரிங்க. ஆ.
அதை வந்து நான் இருபத்தஞ்சி வருஷமாக நான் வரப்போவேன்.
ஆ.
இங்கே நான் இருபத்தஞ்சி வருஷம் பழக்க வழக்கத்தை ஈரோட்டில் மாடு நான் மாடு வில்லேஜில் வாங்கிட்டு கொண்டு வருவேண்ணா.
ஓகேங்க.
நான் மாடு வாங்கிட்டு நான் இங்கேயும் விற்பேங்கண்ணா, மாடு வாங்கி கொடுப்பேங்கண்ணா விவசாயிங்களுக்கு.
ம். ம். அதாவது ஒரு சிறந்த வியாபாரின்னே சொல்லலாம்.
ஆமாம், நான் நீட்டாக எந்த ஒரு யாருக்கும் எந்த ஒரு பாதகமும் இல்லாத நீட்டாக வாங்கி கொடுப்பேங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
H F மாடு ஜெர்சி எல்லாமே வாங்கி கொடுப்பேன். நான் வர நீ பத்து பன்னெண்டு மாடு கொண்டு வந்தாங்கண்ணா கொடுத்தப்போ மீதி இருந்தால் நான் வாங்கி கொடுப்பேங்கண்ணா.
சரிங்க. இது எல்லாம் நீங்க கொண்டு வந்ததுங்களா, வாங்கி கொடுத்ததுங்களா?
நான் என் மாடு ஒரு ஏழு மாடு இருக்குங்கண்ணா, மீதி வந்து ஒரு பாஞ்சு மாடு நான் எடுத்து கொடுத்தேங்கண்ணா.
ஓகே. சரிங்க.
பக்கத்தில் இருக்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நான் இருபத்தி வருஷம் வரப்போ இருக்கிறல, அதெல்லாம் வந்து எனக்கெல்லாம் பழக்கப்பட்டவங்க நிறையா இருக்கிறாங்கண்ணா.
ஓகே. சரிங்க.
விவசாயிகள் எந்த மாடு பிடிக்குதோ அந்த மாடு கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோண்ணா.
ம். அதாவது தமிழ்நாட்டுல இருந்து யார் உங்களை காண்டாக்ட் பண்ணாலும் நீங்க மாடு வாங்கி கொடுக்கலாங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோண்ணா.
சரிங்க.
இது சந்தைகள் வந்துன்னா நாங்கள் வந்து இருபத்தி வருஷமாக வரப்போகிறதுனால எந்த ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட இல்லைங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
இது த தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஒரு அஞ்சு ஸ்டேட்டுக்கு தெலுங்கானா அஞ்சு ஸ்டேட்டுக்கு வந்து இது மிகப்பெரிய சந்தைங்கண்ணா.
ஆ. ம். ம். சரிங்க. ஓகே.
ஒரு திருட்டு பெற்ற கருங்கல்பாளையம் ஈரோடு சந்தைனா நம்பர் ஒன்று சந்தைங்கண்ணா.
ம். ஆ.
எந்த ஒரு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு உள்ள இடம்.
ஓ.
நாங்கள் வந்து தரமான மாடு தான் வாங்கி கொடுப்போம்ண்ணா.
சரிங்க. ஆ.
நாங்கள் இறுதி வரப்போகிறது எல்லாமே விவசாயிகளுக்கு.
தொழில் மட்டும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாண்ணா, மாடு தானே மாடு தானே.
சரிங்க.
ஆமாம்.
என்னென்ன அம்சங்கள் பார்த்து ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா, ஒரு விவசாயியோ இல்ல பண்ணையாளர்களோ மாடு வந்து வாங்க வர்றவங்க என்ன அம்சங்கள் பார்த்து மாடு வாங்கணும்?
ம் நான் வந்து மாடு வந்து தலையீத்துண்ணா ஃபஸ்ட் ஈத்து ரெண்டாம் ஈத்து தான் வாங்கி கொடுப்பேண்ணா.
சரிங்க. ஓகே.
கண்டிஷன் இல்லாத மாதிரி நான் வாங்கி தர மாட்டோம்.
சரிங்க.
விவசாயம் இஷ்டப்பட்டா கூட எங்களுக்கு வந்து காம்பு, உடம்பு, பல்லு வாப்பு இருந்தால் வாங்கி கொடுப்போம்.
ம். ம். ம்.
சுழி சுத்தம் நாங்களும் வாங்கி கொடுப்போம். ஒருத்தர் தெரியாத கூட வருவாங்க.
சரிங்க. ஓகே.
அதை வந்து நாம் வந்து பார்த்து காம்பு எல்லாமே நாங்கள் பார்த்துருவோம்.
ம்.
சர்வீஸாக இருபத்தஞ்சு வருஷம் வரதுனால வந்து எங்கிட்ட எந்த தப்பாக தான் சொல்லிவிடுவாங்க சார்.
சரிங்க.
அதெல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்
இப்போ சுழி பார்க்கணும்னா எத்தனை சுழி மாடுகளுக்கு பார்க்க வேண்டியது?
சார். நெத்தியில் வந்து ஒன்று இருக்குதுங்க சார்.
சரிங்க. ஓகே.
இது மாதிரி நெத்தியில் இருக்குதுங்க.
ம்.
ராஜா சுழி ஒன்று, மேலே ரெண்டு சுழி சார்.
ம். ம்.
ஒத்த சுழி இங்கே ஒன்று இருக்கணும், மேலே ஒன்று இருக்குங்க சார்.
சரிங்க. ஓகே.
அது விவசாயத்தில் கூட நாங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து கொடுத்துருவோம்.
நீங்க பார்த்து சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு பண் சரிங்க.
கண்டிப்பாக சார். ஒருத்தர் அஞ்சு வாங்குறாங்க, பத்து வாங்குறாங்க, ஐம்பது வாங்குறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு கூட வந்தாருங்கண்ணா, மூணு பார்ட்டி வந்தாங்க.
ம். சரிங்க.
ஒருத்தருக்கு எட்டு மாடு, ஒருத்தர் நாலு மாடு, இன்னொருத்தர் மூணு மாடு வாங்கி கொடுத்தாங்கண்ணா.
ம். சரிங்க. ஓகே. இந்த மாடுகள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் இங்கே தான் எங்களுடைய கண்ட்ரோல் தான் சார்.
ஓகே.
மூணு வண்டி மூணு மாட்டுக்கு வண்டி இருக்குன்னா எட்டு மாட்டுக்கு வண்டி இருக்குது, ஈச்சர் இருக்குங்க.
ஓகே. ஓகே.
எங்கள் மாமூலாக ஓட்டுறதுனால வந்து நியாயமாக பண்ணி கொடுப்போம்.
நியாயமா பண்ணி தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்றீங்க.
நியாயமாக கரெக்டாக இருக்காது, எந்த ஒரு குழப்பமும் கிடையாதுண்ணா. எல்லா பொறுப்பும் எங்கள் பொறுப்பு.
ஓகே.
பார்ட்டி வந்தாலும் சந்தோஷமாக நம் நல்ல நம்பிக்கையோடு வந்தால் நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
ம். நம்ம சரிங்க.
சரிண்ணா, நாங்களாம் தப்பு போக மாட்டோங்கண்ணா, நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
சரிங்க. சரிங்க. பார்த்து வாங்கணும். ஒரு சிலருக்கு பார்த்து வாங்க தெரியாது.
ம் ஆ
நீங்க என்னென்ன அம்சங்கள்லாம் பார்த்து வாங்குவீங்க? ஒவ்வொரு மாடுகளையும் தெளிவா பார்த்து சொல்லலாமா?
எங்களுக்கு தேவைன்னா எங்களுக்கு தேவைன்னா மாடு வந்துங்கன்னா கண்டிஷன் மெயினாக வேணுங்கண்ணா.
இது என்ன ரகங்க? ம். சரிங்க. ஓகே.
பல்லு இருக்கணும், கண்டிஷன் இருக்கணும்.
சரிங்க.
சுழி பார்ப்போம்னா கீழே வந்து நல்லா மடிக்கணும்.
ம். ஓகே.
நல்லா நல்லா கீழே தொங்காத வயசான மாடு இல்லாமல் நல்லா தரமாக ரெண்டாம் நேற்று ஃபஸ்ட்டு இது வாங்கி கொடுப்போம்ண்ணா.
ம். ம். சரிங்க. ஓகே.
நூற்றுக்கு வாங்கி கொடுத்தாலும் நூற்றுக்கு எப்படி தொண்ணூறு பர்சன்ட் பாஸ் தானே ஆகுதுண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் அளவு வந்து ரொம்ப மெயினாகவே வந்து இதில் முக்கியமாக இருக்குது.
ம்
இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அளவுல இருந்து என்ன அளவு கேரண்டி கொடுத்து நம்ம வாங்கி கொடுக்கலாம்?
நான் கேட்டேன்னா எப்படிங்கன்னா ஒரு கணக்கு ரேட்டு ஒன்று மாட்டுக்கு ஒரு ரேட்டு இருக்குதுண்ணா.
ஓகே.
மாடு வந்துங்கன்னா ஒரு எழுபது ரூபாயிலேருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மாடுக்குண்ணா.
சரிங்க.
அதில் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சு லிட்டர் கூட வருங்கண்ணா ஒரு கணக்கு.
ஓ,
அந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணுறாங்களோ அதில் கண்டிப்பாக கிடைக்கும்.
இருபத்தஞ்சுங்கிறது ஒரு நேரத்துக்கா இல்லை ஒரு நாளைக்காங்க?
ரெண்டு நேரங்கண்ணா நாங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி ரேட்டை பொறுத்துண்ணா.
ஓகே. ம்.
எழுபது ரூபாயிலிருந்துங்கண்ணா ஒரு லட்ச ரூபாய் மாடுக்குண்ணா.
சரிங்க. ஓகே.
ஒரு லட்ச ரூபா போட்டு மாடு வாங்குற மாதிரி கண்டிப்பாக நேரம் பத்து பன்னெண்டு, காலையில் ச பன்னெண்டு சாயந்தரம் பத்து வருங்கண்ணா.
ம். சரிங்க.
நல்லா மேனேஜ் பண்ணால் இருபத்தஞ்சு கூட அடிக்கணும்.
ஓகே. இப்போ இந்த மாடு இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன விலைங்க சொல்லுவீங்க? என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
நான் அனுசரித்து பண்ணி கொடுப்பேன்னா அது விலையை வச்சு இது கிடையாதுண்ணா.
ம். சரிங்க.
விவசாயி வந்தாங்களா கண்டிப்பாக நாங்கள் வந்து அந்த அளவுக்கு பண்ணி கொடுப்போம்.
ம். ஓகே.
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன பண்ணாங்க வந்து எங்கள் நான் என் மாடு கொடுப்பேங்கன்னா பாட்டி தான் வாங்கி கொடுப்பேன்.
சரிங்க. ஓகே.
இது நல்ல பிரீடுண்ணா, நல்ல பிரீடு மாடுங்கண்ணா.
ஆ. ஆ ஓகே.
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கண்ணு போட்டுருக்குண்ணா.
ஆனால் நான் மாடு நல்லா பெருங்கூட்டு ரகம்.
ம் ஆமாங்கண்ணா.
சரிங்க. இது எத்தனை பல்லு, என்ன மாதிரி இது எப்படிங்க?
இது வந்து நாலு நாலு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
இது ஃபஸ்ட் ஈத்துங்கண்ணா.
சரிங்க.
நல்ல குட்டிங்கண்ணா, நல்ல பிரீடு மாடு.
பிரீடு. ஆ.
இதெல்லாம் ஒரு நல்ல கறவை வருங்கண்ணா. நல்லா மேனேஜ் பண்ணால் அருமையாக இருக்குண்ணா.
என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணணும்? இது கறவை திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றீங்க நீங்க?
நல்லா அரு அருமையாக இருக்குண்ணா. நல்லா மாட்டில் பாருங்க, இன்னும் பைய இருக்குண்ணா.
சரிங்க. ஆ. ஓ.
இது ஃபஸ்ட் ஈத்து.
சரிங்க. ஓகே. ஆ.
நல்லா ஒரு ஏழு எட்டு கன்று வச்சுக்கலாங்கண்ணா.
அதாவது தலைச்சங்கித்து.
தலைச்சேன் ஃபஸ்ட் ஈத்துங்கண்ணா. ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் ஆகுங்கண்ணா.
ஓகே. சரிங்க.
நல்லா பை பண்ணும்.
அதாவது கண்ணு போடுறதுக்கு பதினஞ்சு டு இருபது நாள்ல.
கண்ணு போகிறது ரெண்டு வாரம் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
நல்லா இன்னும் பை வருங்கண்ணா. நல்லா மடி வரும்.
ஓ. ஓகே.
நல்லா கறக்கு ஃபஸ்ட் ஈத்துங்கண்ணா. ஒரு அஞ்சாறு கன்று வச்சுக்கலாங்கண்ணா.
ஓகே. சரிங்க.
ம் அது அருமையான மாடுங்கண்ணா.
அதாவது குணங்க குணமான மாடு.
எந்த ஒரு இதுவுமே இல்லை.
சரிங்க. சரிங்க. அந்த பெண்கள் கூட பால் கறக்கலாம் அப்படிம்பாங்க.
ஈரோ எல்லாமே இங்கெல்லாம் வந்து ஈரோடு சந்தையெல்லாம் அது மாதிரி பண்ண முடியாது.
ஓகே.
நான் தவறான முறை பண்ணால் கேட்டுக்கார விட மாட்டாங்கண்ணா.
சரிங்க. ஆ.
புரியுதா? இங்கே வந்து ரொம்ப கண்டிஷனுண்ணா.
ஓகே. ஓகே. ஆ.
இங்கே வந்து நல்லா சிறப்பாக விவசாயிகளுக்கு பாதுகாப்புலேருந்து எல்லாம் பணம் ஏற்றம் இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, சந்தை கேட்டு நல்லா சிறப்பாக பண்ணுறாங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு ஸ்டேட்டுக்கு நம்பர் ஒன் சந்தை கருங்கல்பாளையம் ஈரோடு நம்பர் ஒன் சந்தைங்கண்ணா.
நம்பர் ஒன் சந்தைங்கிறீங்க. ஓகே.
இங்கெல்லாம் வந்து திருட்டு பட்டுலாம் இடமே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி நாங்களும் வரணும்னா நல்ல மாதிரி எங்கள் மாடு கொடுப்போம்.
ஓகேங்க. ஆ.
எங்கள் மாடு வாங்கிட்டோம்னா நாங்கள் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சு நல்ல இடம் இருந்தால் நல்ல மாடு தான் நாங்களும் வாங்கி கொடுப்போம்.
ம். சரிங்க. ஓகே.
விவசாயிகள் பிடிச்ச மாடு வாங்கி கொடுத்துருவோம்.
விவசாயிகளுக்கு அவங்க கேட்குற மாடை பார்த்து வாங்கி கொடுக்கலாங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது என்ன டைப்புங்க? கொம்பு டைப்பா இல்லை
இதெல்லாம் போடிண்ணா, HF HF மாடுண்ணா, போடி மாடு.
சரிங்க. ம். ஓகே.
ஆமாண்ணா.
இது ஆனால் மேய்ச்சலுக்குமே செட் ஆகுங்கிறீங்க.
இதெல்லாம் நம்மளதெல்லாம் மேய்ச்சல் மாடுங்கண்ணா.
ம்.
இப்போ நாங்கள் இருக்கிறோன்னா சேலத்தில் இருக்கிறோம்னா எல்லா சுற்றுலா உள்ள ஈரோடு வர மாடெல்லாம் வந்து சுற்றுலா உள்ள மாவட்டத்தில் நிறையா வருதுண்ணா.
சரிங்க.
ஒரு பத்து மாவட்டத்து எல்லா மாடும் ஓரளவுக்கு சுற்றுலா உள்ள ஈரோடு மாவட்டத்தை சுற்றி இருக்கிறது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர், இது மாதிரி கோயம்புத்தூர், இது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் மாடு வருதுன்னா எல்லாமே மேய்ச்சல் மாடுங்கண்ணா.
ம். ஓகே. சரிங்க. ம். ம்.
எந்த வழியெல்லாம் பயம் தேவையில்லைண்ணா.
ம்.
ஏன்னா விவசாயம் வாங்கிட்டு போகிறோம், நம்ம நம்பி வாங்கிட்டு போகிறாங்கன்னா நம்ம ஒரு நல்ல மாடு வாங்கி கொடுத்தா தான் நம்மளுக்கு ஒரு பேர் கிடைக்கணும்.
ம்.
இது பணம் பெருசு இல்லைங்கண்ணா.
ஓகே. ம்.
நம்ம நம்பி வராங்கன்னா நானும் ஒரு விவசாயி, நல்லபடியாக வாங்கி கொடுத்தோம்.
சரிங்க. ம்.
எந்த ஒரு பிரச்சனை குழப்பலாம் வரலண்ணா.
சரிங்க. ஓகே. ம்.
நாங்கள் நல்லபடியாக விவசாயம் வந்து நல்ல விவசாயம் நல்லா தான் நம்ம நாடு செழிக்கும், நாமளும் நல்லா இருக்க முடியும்.
சரிங்க. ஓகே.
அது எவ்வளோ கஷ்டங்கன்னு எங்களுக்கு தெரியும். மாட்டை வயதில் அந்த பால் இது பண்ணுறாங்கன்னா எவ்வளோ கஷ்டங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஓகேங்க.
ஏன்னா மாடு வச்சு எங்கள் டெய்லியும் பத்து மாடு கறந்து நாங்களும் ஆவின்னு ஊற்றிட்டு இருக்கிறோண்ணா.
ஓகேங்க.
ஆவின்னு சொல்லி நாங்கள் ஊற்றிட்டு இருக்கிறோம். வீட்டு மாடு இருக்குதுண்ணா.
ஓகே. ம்.
வியாபாரம் பண்ணி நாங்கள் காட்டில் வாங்கிட்டு வந்து எங்கள் மாடு இங்கேயும் நான் கொடுத்துருவேண்ணா.
ம். ஓகேங்க.
எங்கள் மாடு பிடிச்சா வாங்கி கொடுப்பேன். நான் பிடிக்கலாம் நான் வேறு மாடு பக்கத்தில் நான் இருபத்தஞ்சி வருஷம் நல்லாவே பழக்கம்.
ம். ம். ஓகே.
தப்பான மாடு காம்பளையோ கூதோ பூ இருந்தாவோ எங்கிட்ட சொல்லிவிடுவாங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
அதை வந்து கண்டிப்பாக எங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் நான் வாரம் கண்டா வரதுனால வந்து நம்மகிட்ட தப்பான மாடு சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகேங்க.
நாங்கள் எங்கிட்ட சொல்லிடுவாங்க, மினப்படுற சேட்டை இது வேணான்னு போடுவாங்க, நான் வந்துடுவோம்.
சரிங்க. அதாவது சந்தையில எல்லாருமே பழக்கம் உங்களுக்கு அப்படிங்கிறீங்க.
எல்லாமே நாங்கள் இருபத்தி வருஷம் பழக்கம் வந்து நாங்கள் வந்து ஈரோடு சந்தை வந்து எங்களுக்கு மெயின் மார்க்கெட்டு.
ஓகே.
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் வரப்போ இருக்கிறோம்னா சின்ன தவறு இருந்தால் கூட எங்கிட்ட சொல்லிவிடுவாங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஈத்து ரெண்டாயிரத்தை நாங்கள் வாங்குவோம்.
ஓகேங்க. ம். ஓகே.
இவ்வளோ வாங்கி கொடுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு பேரும் வரலீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக போயிட்டு இருக்குதுண்ணா.
கம்ப்ளைண்ட் வரல. ஓகே. ம். ஓகேங்க.
விவசாயி இது வரைக்கும் எதுவுமே பால் ஒரு பாஞ்சு லிட்டர் சொல்கிறாங்கண்ணா, ஒரு லிட்டரு குறையும், ஒரு லிட்டரு ஏறி வரும்.
ஆ. ஓகேங்க. ஓகே. ஓகே.
இருபது லிட்டரு சொல்கிறோம், ஒரு பத்தொம்போது இருபத்தொன்று கூட வந்துடும்ண்ணா.
ஓகே. ம். இதோட தீவன மேலாண்மையெல்லாம் எப்படிங்க?
எல்லாமே நான் எங்கள் ஏரியா வந்து பூசா தவிடு, கருக்கா தவிடு, எஸ்கேம் புழுக்க எதை வேணாலும் போட்டால் குடிக்கலாம்.
சரிங்க. ம். ம்.
இதெல்லாம் இது வந்து வெயில், இது வெயில்.
சரிங்க.
இது வந்து ஈரோடு இருக்கிற சுற்றில இருக்கிறது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் முக்கால்வாசி எடுத்துட்டு எல்லாம் வெயில் ஏரியாண்ணா.
ஓகேங்க.
அதெல்லாம் வந்து வெயிலுக்கு எல்லாம் கிலோமீட்டர் கண்டிப்பாக இந்த மாடு செட் ஆகணும்.
எல்லா கிளைமேட்டுக்கும்.
இதெல்லாம் மேய்ச்சல் மாடுங்கண்ணா.
ஓகே.
இது வந்து உள்ள ஸ்பேன் போட்டுட்டு இது வந்து பாகு பண்ணுறதெல்லாம் கிடையாதுண்ணா.
ம்.
மேய்ச்சல் மே மேயறதான்.
ஓகே. ஆ.
இப்போ நாங்கள் வாங்குறோம்னா நாங்கள் வில்லேஜில் போய் வாங்கிட்டு வரோம்னா எங்கள் மாதிரி வியாபாரிகள்லாம் வாங்கிட்டு ஆளுக்கு நாலு மூணு சந்தை கொடுத்துருவாங்க.
ஓகேங்க.
இதே மாட்டுக்கு ஆயிரம் ஐநூறு வந்தால் மாடு கொடுத்துருவாங்கண்ணா.
ஓகேங்க. ஓ ஓ ஓகேங்க.
இதுதாங்கண்ணா, வேறு எந்த ஒரு பித்தலாட்டம் எழுபது எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு மாட்டை பொறுத்த சைஸ் பொறுத்துங்கண்ணா எடுத்துக்கலாம்.
ஓகே. சரிங்க.
மாடு ஒன்றும் பிரச்சனை, நிறைய மாடு வருதுங்கண்ணா.
சரிங்க. ஒரு மீ சரிங்க.
ஈரோடு பெரிய மாடு நேரமாக இருபது லிட்டர் பார்ப்பாங்கண்ணா. அவங்க ஒரு தொண்ணூறு எண்பது தொண்ணூறு எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஒரு வயல் வாழறதுனா பண்ணக்காரருக்கு கட்டுப்படி ஆகும்ண்ணா.
டாப் குவாலிட்டியாக இருக்கும்.
டாப் குவாலிட்டி ஒரு ரூபா போட்டால் நல்ல மாடு வாங்கலாங்கண்ணா.
ஆ. சரிங்க.
ஒரு நேரம் பத்து பத்துக்கு மேலே வருங்கண்ணா உறுதியாக.
சரிங்க. இருபது சொல்கிறீங்க உறுதியா?
இருபது லிட்டர் வருங்கண்ணா கண்டிப்பாக.
அதாவது கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்கிறீங்க.
ஆமாம், உறுதியாக பண்ணும். ஏற்கனவே ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல.
ஓகே. ஆ.
ஆமாண்ணா.
அதாவது எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஓகேங்க. அதாவது நம்ம சேட்டான பார்க்கலாம் வந்துருக்கிறீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஓகே. அதாவது எப்படி கான்டாக்ட் பண்ணி இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி மாடு எதுவும் வாங்கி கொடுத்துருக்காங்களா எப்படிங்க?
இவர் ஏற்கனவே எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார்.
அண்ணன் அண்ணன் தான் எல்லாமே வாங்கி கொடுத்தாங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு வர மாடு எல்லாமே இவர் சேட்டு தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
வாங்கி கொடுக்குறாப்புல. வாங்கி கொடுக்கறதுல ஒரு தரம் இருக்குது.
ஆமாம் சார், கண்டிப்பாக நல்லா இருக்குங்க சார்.
சரிங்க சரிங்க. ஓகேங்க. நீங்க வந்து ஃபெயிலியர் ஆகலை.
எந்த ஒரு மாடும் ஃபெயிலியர் ஆகிறது இல்லைங்க சார்.
என்ன லிட்டர் சொன்னாங்கன்னா அது என்ன லிட்டர் கல கறக்குதுங்க?
சார் லிட்ரு இருபது பதினஞ்சு முப்பது இருபத்தஞ்சி சொல்கிறாங்க சார்.
ஓகே.
கண்டிப்பாக ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு முன்ன பின்ன வருது சார்.
ஓகேங்க.
எல்லாமே வருது வருது.
முன்ன பின்ன நியாயமா வந்து கற.
ஆ அண்ணன் சேட்டு அண்ணன் மூணு மாடு வாங்கி கொடுத்தாரு.
சரிங்க.
இன்றைக்கி மூணு மாட்டுக்கு நல்லா இரு வாங்குற அளவுக்கு வாய்ப்பு வந்திருக்குது.
ம். சரிங்க.
வீட்டிலே இங்கேயே வாங்கிக்கணும், அவர் மூலிமா வாங்கிக்கணும்னு சொன்னார்.
ஓகேங்க.
ஒரு மாடு வந்து முன்ன ஒரு எண்பது தொண்ணூறு எண்பத்தஞ்சுக்கு வாங்கிட்டு போனேன்.
ஆ. ம். சரிங்க.
இன்றைக்கி வந்து ஒரு மாடு பதினெட்டு லிட்டரு கறக்குது, ஒன்று பத்தொம்பது கறக்குது, ஒன்று பதினேழு கறக்குது.
ஆ சரிங்க. ஓகேங்க.
இப்போ இன்னும் ப மாடு மூணு மா வாங்கலான்ட்டு அவரை தேடி வந்திருக்கிறோம்.
ஆ எக்ஸ் சரிங்க.
சீக்கிரம் இருக்கிறோம்.
ஆறு மாசத்துக்கு முன்னால வாங்கிட்டு போன மாடை பத்தி சொன்னீங்க.
ஆ
இப்போ உள்ள மாடு ஒவ்வொரு மாடு என்னென்ன பட்ஜெட்ல அமைஞ்சிருக்குங்க?
ஒன்று வந்து தொண்ணூறு, ஒன்று வந்து தொண்ணூத்தஞ்சு, ஒன்று வந்து ஒரு ரூபா.
சரிங்க. ம் ஒரு லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட்ல மாடு வாங்கியிருக்கீங்க.
சரிங்க.
அது வந்து பாத்தீங்கன்னா என்ன கறவை திறன் சொல்லி இருக்காங்க?
காலையில் பன்னெண்டு, சாயந்தரம் பத்து.
சரிங்க. இருபத்தி ரெண்டுங்கிற அளவு வந்து உங்களுக்கு போதுமான அளவா இல்ல அதோட தாண்டி?
அதோடு அது சேர்ந்து ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் சேர்ந்து வரும். அந்த மாடு வரும்.
ஓகேங்க. அதாவது இருபத்தஞ்சு கணக்குன்னு சொல்லிக்கலாம்.
இருபத்தஞ்சி வரலாம்.
ஓகேங்க. அதாவது நம்ம வைக்கிற தீவன முறையை வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன தீவன முறைகள் வச்சுட்டு இருக்கிறீங்க?
தீனி பொறுத்து தவிடு வைப்போம், புல்லு போடுவோம், தீனி போடுவோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
முன்ன வாங்கினாங்கன்னா இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்ன ஒருத்தர் வாங்கினாரு.
ஓகே. சரிங்க.
இப்போ வந்து ஒருத்தர் எட்டு, ஒருத்தர் நாலு, ஒருத்தர் மூணு வாங்கிக்கிறாங்கண்ணா.
ம் ஓகே.
ஏற்றி விட்டு அப்ஜெக்ட் வச்சுண்ணா மொத்தம்
ஓகேங்க. இப்போ சந்தைக்கு வர்ற மக்கள் வந்து என்ன டைம்ல இருந்து என்ன டைமுக்குள்ள வரணும்?
சந்தைக்கு நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம், டைம் சொல்லிவிடுங்க.
சரிங்க.
காலையில் ஒரு நான் மூணு மணிக்கு சந்தைக்கு தான் போதும். ஈரோடு வந்தீங்கன்னா போதுங்கண்ணா, நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கணும்.
ஓகே. நீங்க பிக்கப் பண்ணிப்பீங்க.
ஆமாண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன்கிட்ட கொடுக்கலாமா? அவங்க எப்படி மாடு வாங்கியிருக்காங்க, என்ன மாதிரி நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ சரிங்க. நம்ம
ஓகே. ஆனா அண்ணன் வந்து எப்படி நான் மாடு வாங்கி கொடுத்துருக்குறாங்க?
நான் வணக்கம். நான் நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து காட்டூர்லேருந்து வரேங்க.
சரிங்க. ஓகேங்க.
அண்ணன்கிட்ட ஒரு ஒரு வருஷமாக மாடு வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
எந்தெந்த மாடு கரெக்டாக கறக்குன்னு சொல்லி கரெக்டாக வாங்கி கொடுத்துருவாரு.
ஓகேங்க. இப்போ நம்ம வாங்கின மாடுலாம் என்னென்னங்க?
ஒரு எட்டு மாடு வாங்கியிருக்கோம் நம்ம.
இந்த மாதிரிங்களாங்க?
ஆமாங்க, இந்த மாதிரி தான் வாங்கி.
ஓகே. இதை எட் மேய்ச்சல் முறை. எத்தனை மாடு வளர்க்குறீங்க மொத்தம்?
மொத்தம் நம்மகிட்ட ஒரு இருபது மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்க.
எல்லாமே அண்ணன் வாங்கி கொடுத்தது தான்.
ஓகே.
எல்லாம் கரெக்டாக இருக்குது, திருப்தியாக இருக்குது நம்மளுக்கு.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்குறதுல வந்து அண்ணன் வந்து எப்படி உங்களுக்கு பழக்கமானாங்க, என்ன முறையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
பழக்கமானது சந்தை தானே பழக்கமானார்.
சரிங்க. ஓகே.
அவர்கிட்ட கேட்டு பண்ணி எல்லா மாடும் வாங்கிட்டு இருக்கு.
ஓகே.
கரெக்டாக போயிட்டு இருக்கு.
இல்லை ஒரு மாடுகள் வாங்கணும்னா அண்ணன் என்னெல்லாம் அம்சங்கள் உங்களுக்கு பார்த்து சொல்றாங்க, எப்படி?
ஆனால் மடி பல் அதெல்லாம் பார்த்து அம்சமாக சொல்லிடுவார்.
ஓகேங்க. ஓகே. உங்களுக்கு நமக்கு தெரியாத விஷயத்தையும் அண்ணனை நம்பி கொடுக்கலாம் அப்படிங்கிறீங்க.
ஆ அண்ணா தெளி தெளிவாக சொல்லிடுவார். இத்தனை லிட்டர் கறக்குன்னா கரெக்டாக இந்த லிட்டர் கறக்கணும் கரெக்டாக சொல்லிடுவார்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் மாடு வளர்த்துட்டு இருக்காங்க.
ம்
அதை நம்பகத்தன்மையா வாங்கி கொடுக்கணும்.
ம் சிறந்த முறையில் பண்ணி கொடுக்குறாரு.
அது வந்து அண்ணன் சிறந்த முறையில பண்ணிட்டு இருக்காப்லையா?
என்னென்ன தீவனம் போடணும், எந்த டைமில் போகணும் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்காரு.
சரிங்க.
அந்த அதே மாதிரி வளர்க்குறதுக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கு.
சரிங்க. ஓகேங்க. நீங்க எ சரிங்க.
கொடுத்தாலே போதும் நம்மளுக்கு. கைராசியான ஆள் எல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுத்துருவாரு.
ஆ சரிங்க.
கரெக்டாக இருக்கு நம்மளுக்கு. சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும் மாடு நம்மளுக்கு.
ஓகேங்க. சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
Thank you.
Super. ஆனால் நம்ம அண்ணனும் மாடு வந்து வாங்கியிருக்காங்களா?
ஆமாங்கண்ணா, பாய்.
ஆ வாங்கியிருக்கேன்.
சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா நான் ஒரு மூணு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
மூணு மாடு வாங்கியிருக்கீங்க. என்னென்ன பட்ஜெட்ல மாடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, என்ன பட்ஜெட்ல அமைஞ்சுதுங்க?
அண்ணா நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிலேருந்து வரேண்ணா.
சரிங்க.
என் பேர் கார்த்தி.
ம்
நான் வந்து ஒரு மூணு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
ஓகே.
HF தான் வாங்கியிருக்கேன்.
ஓகே. என்ன பட்ஜெட்ல நினைச்சீங்க, என்ன பட்ஜெட்ல அமைஞ்சுதுங்க?
அண்ணா நான் ஒரு எண்பது டு தொண்ணூறுரூவா பட்ஜெட்டில் எதிர்பார்த்தேன். அண்ணன் வந்து ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு எண்பது ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிட்டாரு.
சரிங்க. முடிச்சிட்டாப்ல. அதாவது உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சுதா?
ம். எனக்கு திருப்திகரமாக என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, என் வீட்டில் ஃபேமிலியிலையும் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி வாங்கியாச்சு.
ஓகேங்க. அதாவது வீடியோ கால் பண்ணி காட்டிட்டீங்க.
ஆ வீடியோ கால் பண்ணி வீடியோ எடுத்து ஃபோட்டோ மூலியமாக அனுப்பிச்சிட்டேன்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்க எத்தனை மாடு வளர்க்குறீங்க? நம்ம பண்ணையில எத்தனை மாடுகள் வச்சிருக்காங்க?
ஆனால் என்கிட்ட ஒரு பதினாலு மாடு இருக்குண்ணா.
ஓகேங்க. இந்த பதினாலு மாடு வளர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு என்ன லிட்டர் கலக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் தந்ததுக்காப்புல நம்ம என்ன எதிர்பார்ப்போட நீங்க வந்தீங்க?
அண்ணா அவர் சொன்னது வந்து இருபத்தஞ்சி லிட்டரு கறக்குன்னு சொல்லியிருக்காருண்ணா.
சரிங்க. ஓகே.
எனக்கு அதோட எக்ஸ்ட்ரா தான் வந்திருக்கு பால்.
சரிங்க. ஓகே. ஆ ஆ கம்மி ஆகலை.
கம்மியாலாம் ஆகலை பால். ம்.
சூப்பர். அதாவது வந்து ஒரு நம்மளை நம்பி வர்ற நண்பர்களுக்கு வந்து ஒரு நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு நல்ல முறையில் மாடுகள் வாங்கி நல்ல முறையில் பண்ணுங்க.
ஓகேங்க.
கண்டிப்பாக விவசாயி நம்பி வாங்க, நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம்.
சரிங்க சரிங்க
உங்களுக்கு நம்பிக்கையோடு நான் இருப்போம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ நம்புறேன்.
சரிங்க, நன்றி.